BSNL 4G கொடுக்கும் போதே மக்கள் கொத்து கொத்தா BSNL பக்கம் தாவுறாங்களே, இவங்க வேற 5G கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க, இனி என்னெல்லாம் ஆக போதோ இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஏர்டெல், ஜியோ இவங்கெல்லாம் வந்து ரேட்டை ஏத்துனவுடனே மக்கள் வந்து கொத்து கொத்தா BSNL பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது மூலமா கிட்டத்தட்ட 30 லட்சம் மக்கள் வரைக்கும் புதுசா BSNL கனெக்ஷனை வந்து வாங்கியிருக்காங்க. இதுலயும் 3 லட்சம் பேர் வரைக்கும் அவங்க கிட்ட ஆல்ரெடி இருந்த சிம்மை port பண்ணி BSNLக்கு வந்து மாத்திட்டாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா BSNL இப்பதான் 4G வந்து டெவலப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்திலே மக்கள் வந்து கொத்து கொத்தா BSNL பக்கம் வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்போ BSNL என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து கூடிய சீக்கிரத்துல 5G வந்து கொண்டு வர போறோம், அதுக்கான முயற்சிகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுல இதை இவங்க வாய் வார்த்தையில மட்டும் சொல்லாம இதுக்கான முயற்சிகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத கிளீனா வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. என்னன்னா, நம்மளோட யூனியன் மினிஸ்டரான ஜோதிராதித்யா சிந்தியா வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, 5G நெட்வொர்க்கை யூஸ் பண்ணி வீடியோ கால் வந்து பண்ணியிருக்காருங்க. அந்த வீடியோ கால் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போயிருக்கு அப்படின்றத வீடியோவாக இவர் வந்து வெளியிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் BSNL ஆஃபீஸில் ஒருத்தர் வந்து 5G சிம்மை காமிச்சு கூடிய சீக்கிரத்தில் BSNL வந்து 5G launch பண்ண போகிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன க்ளீனாக வந்து புரியுது, கூடிய சீக்கிரத்தில் BSNL வந்து 5Gயை டெவலப் பண்ணிடுவாங்க அப்படின்ற மட்டும் தெளிவாக வந்து புரியுதுங்க. ஏன்னா அதுக்கான முயற்சிகள் தான் BSNL வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ கூட BSNL ரீசெண்டாக டாடா கூட கான்ட்ராக்ட்லாம் வந்து சைன் பண்ணாங்க. ஸோ இது மூலமாக BSNL வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணி சூப்பரான சர்வீஸை மக்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மட்டும் நமக்கு தெளிவாக புரியுதுங்க. சொன்ன மாதிரி BSNL மட்டும் 5Gயை டெவலப் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெலகாம் கம்பெனிஸ் மத்தியில் இது மூலமாக ஒரு மிகப்பெரிய புரட்சி வந்து ஏற்படுங்க. ஏன்னா இவ்வளோ நாளாகவே BSNL வந்து கம்மியான ரேட்டுக்கு சர்வீசஸ் கொடுத்துட்டு வந்தாலும் யாருமே BSNL பக்கம் போகல. இதுக்கான காரணம் என்னன்னா, BSNLோட சர்வீசஸ் வந்து ரொம்ப மோசமாக வந்திருக்கு, அந்த அளவுக்கு ஸ்பீடு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றதுக்காண்டி தான் BSNL வந்து புறக்கணிச்சுட்டு மக்கள் ஜியோ, ஏர்டெல் இந்த மாதிரி நெட்வொர்க்கை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் 5G எல்லாம் டெவலப் பண்ணி ஸ்பீடு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக மற்ற நெட்வொர்க்கோட யூசர்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி BSNL பக்கம் வந்துடுவாங்கங்க. இது மூலமாக பெரிய புரட்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இன்டர்நெட் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் நமக்கு தெரியாதா? ஒரு மாதத்துக்கே 1 GB தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், அதுக்கு எக்கச்சக்கமான காசு கட்டிட்டு இருந்தோம். ஆனால் எப்போ வந்து ஜியோ ஃப்ரீயாக கொடுத்து இன்டர்நெட் இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்களோ அதுக்கப்புறம் தான் டெலகாம் கம்பெனிஸ் மத்தியில் பெரிய புரட்சி வந்து ஏற்பட்டுச்சு. அப்புறம் ஏர்டெல்லேருந்து மற்ற நெட்வொர்க் எல்லாருமே ரேட்டை வந்து கம்மி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வந்துச்சு. இப்போ இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து திரும்ப வர வாய்ப்பு இருக்குங்க. இப்போ BSNL வந்து ரேட்டை கம்மி பண்ணி ஒரு சூப்பரான சர்வீசஸை கொடுத்தாங்க அப்படின்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லா நெட்வொர்க் யூசர்ஸும் BSNL பக்கம் மாறிடுவாங்க. அப்போ அந்த சமயத்தில் ஜியோக்கும் ஏர்டெலுக்கும் வேற வழியே இருக்காது, ரேட்டை குறைச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து அவங்க வந்து வந்துடுவாங்க. அதனால BSNL இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணாங்க அப்படின்னா இது ரொம்ப சூப்பராக வந்து இருக்குங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் BSNL வந்து எவ்வளோ வேகமாக 5Gயை வந்து டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.